தோற்றம் உருவாகி இருக்கிறது அவர்களும் அதை திட்டமிட்டு பிஜேபி தான் லீட் பண்ணுதுன்னு திரும்ப திரும்ப அமித்ஷா வச்சு பேசிட்டு இருக்கிறாங்க என்னை போன்றவருடைய பார்வையிலும் கூட அதிமுக ரொம்ப சைலண்டாக இருக்கு பிஜேபி ரொம்ப ஆக்டிவா இருக்குது அப்போ பிஜேபி தான் வந்து அந்த அணியை லீட் பண்ணுது அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு எனவே பிஜேபி இங்கே நிலை கொள்வதை நாம் எப்படி அனுமதிக்க முடியும் தமிழ்நாட்டில் சமூக நீதிக்கான குரல் கடந்த அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக வலுவாக ஒழித்து கொண்டிருக்கிறது அதிமுக என்கிற ஒரு திராவிட இயக்கத்தில் வளர்ந்தவர்தான் நயனார் நாகேந்திரன் அவர்கள் எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆகிய தலைவர்கள் தலைமை தாங்கிய திராவிட இயக்கம் பெரியார் இயக்கம் அதிமுக அந்த இயக்கத்திலே வளர்ந்தவர் இன்றைக்கு பாஜக இருக்கிறார் அப்படி தெரிந்துதான் அவரை தலைவர் ஆக்கியிருக்கிறார்கள் பிஜேபிக்காரர்கள் ஆக அதிமுகவை விழுங்குவதுதான் பாஜகவின் உடனடி திட்டம் இதை காரர்கள் எப்போது புரிந்து கொள்ள போகிறார்கள் நாங்கள் ரெண்டு சீட்டாக குறையிறோம் ஒரு சீட்டாக குறையிறோம் அது பிரச்சனை இல்லை ஏன்னா நாங்கள் ஆண்ட கட்சி இல்லை ஆண்ட கட்சி இன்றைக்கு அறுபத்தைந்து எம்எல்ஏக்களை கொண்டிருக்கிற கட்சி அது அடைவதற்கு அதிமுக உடன்படுகிறதா பாஜக அப்படி ஒரு செயல்திட்டத்தோடு இயங்குகிறதா இல்லையா முருக பக்தர்கள் மாநாட்டில் பெரியார் அண்ணா என்கிற இருபெரும் தலைவர்களை கொச்சைப்படுத்தி வீடியோ வெளியிட்டிருக்கிறார்கள் அதை எங்களுக்கு உடன்பாடு இல்லை என்று சொல்லுவது உடன்பாடான கருத்தாக தெரியவில்லை அப்படிப்பட்டவர்களோடு எப்படி இவர்கள் பயணிக்க முடியும் எப்படி பயணிக்க துணிகிறார்கள் பெரியாரையும் அண்ணாவையும் கொச்சைப்படுத்தக்கூடிய பாஜக சங் பரிவார் அமைப்புகளோடு அதிமுக பயணிப்பது என்பது தற்கொலைக்கு சமமானது அதே போல் நீங்கள் அதே மாதிரி பாமகவும் பாஜகவும் இருக்கிற கூட்டணிகளை சொல்லியிருக்கீங்க

நீ நூத்தி முறை இடையில இடையில எவ்வளோ மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு பாட்டாளி மக்கள் கட்சி விடுதலை சிறுத்தைகள் ரெண்டாயிரத்தி பதினொன்று பொது தேர்தலில் திமுக கூட்டணி நாங்கள் இருந்திருக்கிறோம் அதுக்கு பிறகு பாமக சோசியல் என்ஜினியரிங் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் பல பாதிப்புகளுக்கு நாங்கள் ஆளாக நேர்ந்தது அவதூறுகளுக்கு ஆளாக நேர்ந்தது தனிப்பட்ட முறையில் என்னையே குறிவைத்து கூலி படையினர் சுற்றி வளைக்கிற நிலையெல்லாம் உருவானது அந்த மாற்றங்களுக்கு பிறகு நாங்கள் எடுத்த ஒரு நிலைப்பாடு அது அதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் அவ்வளோதான் அதே போல் எப்பொழுது எதிர்த்து ஒருத்தர் அரசியல் சிங்கா அவரோட மாதிரி சொல்கிறது கமல் அரசியலுக்கு வரும் அந்த மாதிரி தான் சொன்னாங்க ஆனா தற்பொழுது கமல் வந்து திமுக கூட்டணியில தான் மேற்கு எம்பியா இருக்காரு ஒவ்வொரு முறையும் ஒருத்தர் வந்து இந்த மாதிரி பிஜேபியோட பி டிமன் சொல்றது பாக்குறீங்க அவங்க பேசக்கூடிய வலதுசாரி அரசியலுக்கு துணை போகக்கூடிய வகையில் செயல்படும்போது இந்த விமர்சனம் வருது இது திமுகவை எதிர்க்கிறதுனால மட்டும் கிடையாது திமுகவை எதிர்க்கிறதுனால மட்டும் இல்லை பாரதிய ஜனதாவுடைய செயல் திட்டம் என்ன பெரியார் எதிர்ப்பு பாரதிய பாரதிய ஜனதாவுடைய செயல் திட்டம் என்ன அண்ணா எதிர்ப்பு பாரதிய ஜனதாவுடைய செயல் திட்டங்களில் எது முதன்மையாக இருக்குது திராவிட கட்சிகளை அழித்தொழிக்கிறது கழகங்கள் இல்லாத த தமிழகம் அப்படிங்கிறது இப்போ அதே அரசியலில் பேசினா அப்புறம் பிடின்னு சொல்லாமல் எப்படி சொல்ல முடியும் இது வெறும் வெறும் திமுக எதிர்ப்பு கிடையாது சமூக நீதி அரசியலுக்கு எதிரான அரசியலை பிஜேபி பேசுது அதே அரசியலை வந்து மற்ற வேறு பேரில் வேறு வடிவத்தில் பேசுகிறாங்கன்னா அதை நம்ம எப்படி எப்படி பார்க்குறது அப்படின்னு ஒரு கேள்வி இல்லையா அதுலேருந்து வர்றது தான் இப்போ கமல்ஹாசன் வந்து திமுகவோட வந்திருக்கிறாருன்னா அப்போ அவர் தொடக்கத்தில் பேசின அரசியல் இப்போது பேசுகிற அரசியலில் ஒரு ஒரு டிரான்ஸ்ஃபார்மேஷன் நடந்துருது ஒரு மாற்றம் நடந்திருக்கு அவர் இப்போ வந்து சமூக நீதி அரசியலுக்கு ஆபத்துங்கிறத உணர்ந்திருக்கலாம் அதனால் முரண்பாடு இருந்தாலும் கூட முரண்பாடு உள்ள கட்சிகளோடு பயணிக்கலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கலாம் பிஜேபி எதிர்ப்பு வலதுசாரி அரசியல் எதிர்ப்பு மிக முக்கியமானது நாம் மையவாதம் பேசி நடுநிலையாக நின்றுட்டு இருக்க முடியாது ஏதாவது ஒரு சார்பு எடுத்து தான் நம்ம அரசியல் பண்ண வேண்டிய தேவை இருக்குது அப்படிங்கிற ஒரு சேஞ்ச் அவருக்குள்ளே வந்து ஒரு மாற்றம் பரிணாம மாற்றம் ஏற்பட்டிருக்கு அப்படி தான் அதை நம்ம பார்க்கலாம் உச்சிமாநாட்டுல பெரியாரையும் அண்ணாவையும் வந்து இந்த மாதிரி ஒரு video வெளியிட்டிருந்தாங்க பெரியாரையும் அண்ணா பெரியாரையும் அண்ணா பெரியாரை தன்னோட கொள்கை தலைவரா ஏத்துக்க கொண்டு விஜய் தற்போது வரையும் எந்த ஒரு அறிக்கையும் ஒரு கண்டனமும் தெரிவிக்கல இது குறித்து உங்க அவர் வெளிப்படுத்தி இருக்கணும் அல்லது அவருக்கு வந்து ஆலோசனை வழங்கக்கூடியவர்கள் அந்த வழிகாட்டுதல் தந்திருக்கணும் ஒரு இன்புட்ஸ் கொடுத்துருக்கணும் பெரியாரை வந்து விமர்சனம் செய்த பிறகும் அவர் அமைதி காக்கிறார் அப்படின்னா அவர் உண்மையிலேயே பெரியாரை ஏற்றுக்கொண்டாரா உள்வாங்கிக் கொண்டாரா என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது